அக்ரிகல்ச்சர் சரஸ்வதி மேடம்க்கு, அப்புறம் தமிழ்ச்செல்வம் சாருக்கும், வயல் dean and Vayal team and all our faculty மெம்பர்ஸ்க்கும் வணக்கம். அண்ட் டீன் சார் நிறைய சொல்லிட்டாங்க, ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்க வேண்டாம், வச்சுக்க வேண்டாம். என்னால் முடிஞ்சது நான் பேசுகிறேன். ஆனால் நான் தமிழ் பேசுவேன், வீட்டில் தமிழ் பேசுவேன். அது அது தமிழ் பேசுகிறதுக்கு பெரிய விஷயம் இல்லை. பட் எல்லாருக்கும் முன்னாடி மைக் வச்சுட்டு பேசும்போது அந்த வார்த்தையெல்லாம் வரதில்லை, நீங்கள் கொஞ்சம் மன்னிக்கணும். ஸோ நீங்கள் எல்லாரும் விவசாயம் செய்யலைன்னா எங்களுக்கு பட்டினி தான். ஸோ நீங்கள் இருக்கிறதுனால தான் நாங்கள் எல்லாரும் இருக்கிறோம். ஸோ எனக்கு very warm welcome to all the farmers today. உங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நீங்கள் எல்லாரும் தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்தவங்க. நான் தமிழ்நாட்டை தேடி வந்தவன். ஸோ தமிழ் தமிழ் பேசும்போது கொஞ்சம் தப்பு நடக்கும், அது நீங்கள் கண்டிக்காம மன்னிக்கணும். ஸோ எங்கள் பாட்டி தாத்தா இவங்க எல்லாம் விவசாயம் பண்ணவங்க தான். ஸோ அவங்க விவசாயம் பண்ணி எங்களுக்கு எல்லாருக்கும் படிப்பு அதெல்லாம் டிசிப்ளின், படிப்பு மற்றதெல்லாம் கொடுத்ததுனால தான் நாங்கள் எல்லாரும் இன்னைக்கு வந்து மற்றவங்களுக்கு எஜுகேஷன் கொடுக்க முடியுது எங்களால் இன்னைக்கு. தாத்தா பாட்டி விவசாயி, பட் எல்லாரும் ஒரு சின்ன விவசாயம் இருக்குது. ஸோ நான் நான் என்ன பண்ணேன்னா, ஐ மீன் ஒரு சின்ன லெவலில் ஒரு நாலு ஏக்கரில் ராகி பண்ணியிருக்கேன் நான். அண்ட் you know இப்போது மாமரம் இருக்குது, ஒரு ரெண்டு ஏக்கரில் மாமரம் பண்ணிகிட்ருக்கேன். என்ன தேங்காய் தேங்காய் செடி அதுவும் பண்ணிகிட்ருக்கேன் நான். ஆனால் இது நிறைய பேருக்கு தெரியாது. இது நான் அமெரிக்காவில் இருக்கும்போது ஒரு பெரிய ரோஸ் கார்டன் நானாக பண்ணியிருக்கேன், யாரோடையும் ஹெல்ப் இல்லை. யாரும் இப்போது எனக்கு மாமரம் தேங்காய் இதில் எல்லாத்துக்கும் ஹெல்ப் இருக்குது. ஓகே, பட் அப்போது நான் ரோ ரோஜா தோட்டை வச்சுக்கும் போது நான் தான் எல்லாம் பிளான்ட் பண்ணதும் நான் தான். Okay, watering, pesticides, fertilisers, cutting, pruning எல்லாம் பண்ணதெல்லாம் நான் தான். ஏன்னா அதில் ரொம்ப திருப்தி இருந்தது எனக்கு. I don't know if அப்பப்போ வந்து தப்பு வார்த்தை வரும், திருப்தின்றது தமிழில் இருக்கான ஒரு டவுட் எனக்கு. ஏன்னா அப்பப்போ தெலுங்கு சேர்ந்து கலந்து சொல்லுவேன் நான். பட் அதில் என்னன்னா அந் அது பண்ணும்போது ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தது.
எனக்கு அவங்க சார் சொன்ன மாதிரி அக்ரோ டூரிசம் கேள்விப்பட்ட உடனே என்னது இது நினச்சேன் நான். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் இன்டர்நெட்டுக்கு போயிட்டு நான் சர்ச் பண்ணேன் அக்ரோ டூரிசம் எல்லாம்னுட்டு. அப்போ எனக்கு புரிஞ்சுது, ஆக்சுவலி நானும் ஒரு அக்ரோ டூரிஸ்ட் தான். ஸோ அண்ட் எதனாலன்னு சொல்கிறேன் நான். அமெரிக்காவில் நாங்கள் சான் ஃப்ரான்சிஸ்கோ ரொம்ப பிஸி சிட்டி, அது பிஸி லைஃப், பிஸி ஒர்க். அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் ரிலீஃப்காக நாங்கள் பக்கத்தில் இருக்கிற கிராமத்துக்கு, ஒரு குக்கிராமத்துக்கு போவோம். ஹாஃப் மூன் பேன்னு பேர். ரொம்ப அழகாக இருக்கும். அங்கெல்லாம் பைன் மரங்கள் எல்லாம் இருக்கும். அப்புறம் பூசணிக்காய் எல்லாம் வளர்த்துவாங்க, அண்ட் செர்ரிஸ் அந்த மாதிரி பழம் எல்லாம் வளர்த்துவாங்க. ஸோ நாங்கள் அங்கே தங் we stayed there. And அங்கே இருக்கும்போது அவங்க ஃபார்மர்ஸ் எல்லாம் எப்படி பண்ணிகிட்ருக்காங்க, எப்படி விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க அந்த நாட்டில், எப்படி, ஏன்னா இந்த நாட்டில் பண்ணுறது நாங்கள் பார்த்தோம். ஸோ அந்த நாட்டில் எப்படி பண்ணிகிட்ருக்காங்க அதெல்லாம் பார்த்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நல்லா இந்த மாதிரி டூரிஸ்ட்க்கு இப்போ நாங்கள் நாங்கள் போய் தங்கிறதுக்கு இடம் வச்சுருக்காங்க. அங்கே லோக்கலாக செஞ்சு சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அங்கே வந்து ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட்ஸ் செய்வாங்க இல்லையா, ஒரு பாஸ்கெட்டோ இல்லை சின்ன சின்னதெல்லாம், you know table clothes அந்த மாதிரி எல்லாம் அங்கே லோக்கலாக அவங்க செஞ்சது வந்து அங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அது நாங்கள் வாங்கினோம். ஸோ இந்த மாதிரி ஒரு காமர்ஸ் டெவலப் பண்ணிட்டாங்க அங்கே. ஓகே, ஸோ அப்படின்னா ஒரு பிஸ்னஸ் ஒரு பிஸ்னஸ் டெவலப் பண்ணிட்டாங்க அங்கே. ஸோ அது அதுக்கப்புறம் இன்னும் அங்கெல்லாம் வந்து ஆப்பிள் தோட்டத்துக்கு போவோம். ஆப்பிள் தோட்டத்துக்கு போகும்போது டிக்கெட் இருக்கும். ஸோ நம்ம டிக்கெட் செலவு பண்ணி தான் தோட்டக்குள்ளே போகணும். தோட்டக்குள்ளே போன அப்புறம் அங்கே பிக்னிக் பண்ணிக்கலாம். மரத்துல காயெல்லாம் இருக்குல்ல, அந்த காயெல்லாம் நம்ம ஃப்ரூட்ஸ் பழம் எல்லாம் வந்து நம்மளே பிரிச்சுக்கலாம். பிரிச்சுட்டு பாஸ்கெட்டில் வச்சுட்டு வெளியே வரும்போது வந்து அது வெயிட் போட்டு நம்மக்கிட்ட காசு வாங்கிடுவாங்க. அது வந்து ரொம்ப ஃபேமஸ் சப்ஜெக்ட். அந்த சீசனில் தான் நடக்கணும். அப்படின்னா அந்த ஆப்பிள் பிரிக்கிற சமயத்தில் தான் நடக்கும் அது. அது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சிட்டி வாசவங்க எல்லாருக்கும் ஒரு ஃப்ரெஷ் ஏர், நல்ல you know pollution இல்லாத ஃப்ரெஷ் ஏருக்கு வந்துட்டு அந்த அந்த மரத்தில் ஹாப்பியாக பிக்னிக் பண்ணிவிட்டு அந்த காயெல்லாம் அந்த பழம் எல்லாம் சாப்பிட்டு அது வாங்கிட்டு போகும்போது எங்களுக்கும் சந்தோஷம், அந்த ஃபார்மர்ஸ்க்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அது ஒரு அக்ரி டூரிசம்க்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் அது. அப்புறம் ஆந்திர பிரதேஷில் கோனசீமாக்கு ஒரு தடவை போயிருக்கேன் நான், ஃபேமிலியோடு போயிருக்கேன். கோனசீமா ரொம்ப பச்சையாக இருக்கும். பேடி பேடி நெல் நெல் பண்ணிட்டு இருந்தாங்க அங்கே. ஸோ ரொம்ப பச்சையாக இருக்கும். ரொம்ப அப்படியே பார்த்தா ஏக்கர்ஸ் கணக்கில் அப்படியே தூரமாக பார்க்கலாம், எல்லாம் பச்சை பச்சையாக இருக்கும். அங்கே ஒரு you know ஒரு தங்கறதுக்கு ஒரு ஃபெசிலிட்டி வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் அங்கே தங்கிட்டு அங்கே லோக்கல்ஸ் பண்ணுற ஃபுட்டு, ஓகே, அவங்க பண்ணுற ஃபுட்டு, அதுக்கப்புறம் அவங்க பண்ணுற ஜூஸஸ், அதெல்லாம் அங்கே எப்படி காமிச்சிருக்காங்க, அதை எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இன் இன்ஃபேக்ட் அங்கே என்ன இந்த I don't know, காக் ஃபைட்டுக்கு என்ன சொல்லுவீங்க?
சேவல் சண்டை.
ஆமாம், அது கூட இருந்து அது எனக்கு அவ்வளோ பிடிக்கல. பட் மற்றதெல்லாம் நல்லா இருக்குது. அந்த கல்ச்சர் பார்க்கறது, அவங்க ஹிஸ்ட்ரி கேட்குறது, அதெல்லாம் நல்லா இருந்தது. ஸோ அக்ரோ டூரிசம் இந்தியாவில் கூட கொஞ்சம் நடக்குது. வேர்ல்டு வைட் உலகத்திலவே பார்த்தீங்கன்னா அக்ரோ டூரிசம்னால எவ்வளோ வருமானம் வருதுன்னு உங்களுக்கு யாருக்காவது ஐடியா இருக்கா? ஒரு கோடி கிடையாது, எட்டு எட்டு லட்சம் கிடையாது, எட்டு கோடி கிடையாது, எட்டு லட்ச கோடி. ஸோ அந்த அந்த ஃபிகர் நான் படித்த உடனே இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் அக்ரோ டூரிசம்னு எனக்கு you know I was I was amazed by it. So எட்டு லட்சம் கோட்டியில் நம்ம ஷேர் இந்தியா எவ்வளோ பண்ணிகிட்ருக்காங்கன்னா ரெண்டு பர்சன்ட், டூ பர்சன்ட் பண்ணிகிட்ருக்கோம். டூ பர்சன்ட்னா பதினாறாயிரம் கோடி வரும், பதினாறாயிரம் கோடி வரும். அது கூட நல்ல பெரிய பெரிய இதுதான். பட் அதில் இன்னும் நிறைய பண்ணலாம் நம்ம அக்ரோ டூரிசம். ஏன்னா அக்ரிகல்ச்சர் நான் அன்னு சொல்லும் போதே இந்தியா தான் முதல்ல ஞாபகம் இருக்கும். நம்மளுக்கே இல்லை, மற்ற மற்ற நாட்டில் கூட அக்ரிகல்ச்சர்னு சொல்லும்போது முதல்ல இந்தியா தான் மனசு வரும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அக்ரோ டூரிசம் ஏன் இன்னும் டெவலப் ஆகலை? அது இன்னும் நிறைய பண்ணலாம், நல்லா சம்பாதிக்கலாம். அதில் அந்த அந்த மணியோட அந்த காசோட நம்ம வில்லேஜஸ் ரொம்ப முன்னேறலாம், நல்லா டெவலப் ஆகலாம். So I uh, I call upon the Department of Agriculture uh, to put a proper memo to the government to develop agro-tourism business. And uh, I think Tamil Nadu should take lead in that. And uh, நம்ம கொஞ்சம் சில எக்ஸாம்பிள்ஸ் கூட காமிக்கலாம். நம்ம நம்ம வந்து இங்கே என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் பார்த்தாலே சில எக்ஸாம்பிள்ஸ் இருக்கும். நான் இது கூட கேள்விப்பட்டேன், சென்னையில் ஃபார்ம் டு டேபிள் நடக்குது. அப்படி என்னக்கா ஒரு பெரிய டேபிள் போட்டுட்டு ஃபார்மில் நம்ம ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸு ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸோடு சமையல் செஞ்சுட்டு அதோட ஒரு பெரிய லஞ்சு கொடுக்குறாங்க. அதுக்கு நான் நிறைய காசு போட்டு டிக்கெட் எல்லாம் வாங்கிட்டு வந்து இது பண்ணுறாங்க. அதெல்லாம் அக்ரோ டூரிசம்க்கு எக்ஸாம்பிள்ஸ்.
ஏன்னா இப்போது சிட்டிஸ்ல எல்லாம் ரொம்ப பொல்யூஷனாக இருக்குது. ஸோ எல்லாருக்கும் வந்து அக்ரிகல்ச்சர் பார்க்கணும், செய்யணுன்ற ஆசை இருக்குது. பை the வே, அது எனக்கு that reminds me, சில கண்ட்ரீஸில் என்ன பண்ணுறாங்கன்னா ஆக்சுவலாக அக்ரிகல்ச்சர் பண்ண விடுறாங்க. அங்கே கொஞ்சம் ஒரு மாதம் அந்த மாதிரி தங்கிட்டு அவங்க ஆக்சுவலாக விவசாயம் பண்ணுவாங்க வந்து. ஸோ இதெல்லாம் வந்து அக்ரோ டூரிசம்னோட வேரியஸ் ஃபார்ம்ஸ். ஸோ இன்னைக்கு நான் நினைக்கிறது என்னன்னா, எனக்கு கொஞ்ச கொஞ்சம் தான் தெரியும், பட் you know நம்ம ரொம்ப you know வயல் ஸ்கூல்லேருந்தையும் அதுக்கப்புறம் ஆம், நம்ம அதர் டிபார்ட்மெண்ட்ஸ்லேயும் வந்தவங்களும் சில செஷன்ஸ் எடுப்பாங்க இன்னைக்கு. அதில் நிறைய கற்றுக் கொடுப்பாங்க. அண்ட் நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சதும் சொல்லலாம். உங்ககிட்ட இருந்து உங்கள் அமங் your cells also நீங்கள் நிறைய கற்றுக்கலாம். இதுலேருந்து மே மேபி இந்த ப்ரோக்ராம் எண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சில ஆக்ஷன் ஐட்டம்ஸ் லிஸ்ட் பண்ணலாம். என்னென்ன செய்யலாம், நம்ம தமிழ்நாட்டில் என்னென்ன செய்யலாம், இந்த அக்ரோ டூரிசம்னு டெவலப் பண்ணுறதுக்கு என்னென்ன செய்யலாம் அனுட்டு ஒரு கொஞ்சம் ஐட்டம்ஸ் போட்டு மேடம்க்கு சாருக்கும் சப்மிட் பண்ணுங்க. அது நம்ம கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட்டு கூட ஒரு அப்பீல் கொடுக்கலாம். Thank you so much.